வர வழியில சின்ன தகராறு.
வர வழியில சின்ன தகராறு ஆயிப்போச்சு.
சைலண்ட்.
சைலண்ட்.
பேசாத பேசாதப்பா.
டேய், வர வழியில ஒரு சிறிய தகராறு.
ஏய், சின்ன பிரச்சனை.
என்ன தகராறு உனக்கு?
என்ன தகராறு? ஒரு ஊர்ல நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தானுங்க.
ஒரு ஊர்ல டேய் டேய் டேய், பேர் இப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
சைலண்ட்.
எப்படி டேய், எப்படிடா பேர் வச்சாங்க?
சைலண்ட்.
என்னடா எப்படிடா பேர் வச்சாங்க?
நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தானுங்க.
நம்ம செந்தமிழ் நாட்டுல நீ பொட்ட நான் பொட்ட பேர் வச்சாங்க.
ஆமா, அதுல நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான்.
சரி இருக்கட்டும். நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான், நான் பொட்ட.
அங்க மீதிக்கு யாரு? நீ பொட்டதான்.
டேய்
அவன் பழத்தை நீ பொட்ட நான் பொட்டன்னு சொல்லிக்கிறான்.
டேய், ஆமா ஆமா.
அவன் நீ பொட்ட போயிட்டான். அப்புறம் யார் பொட்ட?
டேய் நான் பொட்டடா.
நீ பொட்டா தாண்டா.
அதான் அவன் கேட்குறான். ஏய், ஒரு அயல் நாடு போய் படிச்சுட்டு வந்தவர் அவர் என்ன கேள்வி கேட்கணும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எப்படிடா கேட்கணும் தெரியுமாடா?
ஏங்க வெளிநாடு தானே போனீங்க, வெளிநாடு போய் படிச்சுட்டு வர்றீங்க.
அறிவு கட்டுவிட உண்மைதான்.
வெளிநாட்டில் வெள்ளிக்காய்ங்க என்ன வேலை?
டேய் டேய் டேய், வெளிநாட்டுக்கு போய் படிச்சீங்களே, படிப்பு எப்படி இருக்கு, படிச்சீங்களே வேலை எப்படி இருக்கு, சம்பளம் எவ்வளோ, இதெல்லாம் கேட்டா ஒரு அர்த்தம் இருக்குது. வெள்ளிக்கு எங்கன்னா வரல கேட்கிறேன், தின்றதுலே.
வெள்ளிக்காய்ங்க இல்லைங்க, வெள்ளி விலை என்ன விலை?
டேய் டேய், வெளி அயல்நாட்டுல இருக்கிற விலையெல்லாம் உள்நாட்டுக்கு கொண்டு வந்தா ஒருத்தரும் கூட ஒரு திருமண சுபகாரியம் செய்ய முடியாது.
ஒரு கிலோ என்ன விலை வெள்ளி?
அறிவு கட்டுவனே, அப்படி தெளிவா கேட்கிறோம்.
அப்படியா?
மேலும்
எதவா அயல்நாடு போனீங்களே, உங்களை சோதனை பண்ண போறோம்.
டேய், என்னையா சோதனை? அறிவு கட்டுவனே, என்னடா
கேள்றா கேள்றா.
3 கேள்வி கேட்போம், அதுக்கு கரெக்டா பதில் வரல உனக்கு ஒரு அடி, உங்க அப்பனுக்கு 3 அடி.
மூணு கேள்வி. யார்?
அவனுக்கு தான் படிக்க தோணும்.
டேய், என் தந்தை சொந்த செலவுல படிக்க வைக்கிறாரு, அரசாங்க பணத்துல என்ன படிக்க வைக்கல.
அடே
டேய், அப்படி படிச்சதால்தான் ஒரு நல்ல நிறுவனத்துக்கு போய் பணியாற்றிட்டு இருக்கணுமோ. சரி கேளு.
கேள்வி நம்பர் 1.
டேய் டேய், கேள்வி நம்பர் 1.
ஏய், கேள்வி நம்பர் 1.
டங்கு சிரிப்பாய் போடு.
சரி
கேள்வி கேள்வி மேலே இது.
கேள்வி நம்பர் 1. எதுவா? கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்பிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது.
கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கும். டேய், கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கும் என்னடா ஒற்றுமை இருக்க போது?
இதாடா பாய்ங்க.
அறிவு கட்டுவன,
அதானே எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்ன ஒற்றுமை?
என்னடா ஒற்றுமை?
நான் தான் உனக்காக திருப்பி என்ன கேக்குறேன்
டேய், ஒரு ஒற்றுமை இருக்காது. அறிவு கட்டுவன, கோழி முட்டை ஒரு வெண்மை நிறத்துல ஒரு பக்கமா இருக்குது, பேண்ட் ஜிப்பு எப்படிடா சம்பந்தம்?
கிடையாதா? எதுவா? உந்த அயல்நாட்டு படிப்பு, அவன் உள்நாட்டு படிப்பு, எந்த கேரளா படிப்பு.
உள்நாட்டு படிப்பு. டேய் சரிடா, கேரளா படிப்பு எப்படிதான் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
பாரா உள்நாட்டு படிப்பா கேரளா படிப்பா?
ம்.
டேய், கற்றது கைமண் அளவே, கல்லாததா உலகளவே.
ஏய்,
உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம், நீ சொல்ல பிறகு பாத்துக்கிறேன்.
கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது.
ஏய், என்ன ஒற்றுமை?
கோழி முட்டை வச்சா வெளியே என்ன வரும்?
குஞ்சு வரும்.
ஜிப்பு தந்தா
டேய்,
ஏய், இதான் ஜிப்பு ஜிப்பு தாத்தா வருவான்.
படிக்கிற குழந்தைங்கள நாடகம் பார்க்குது. அறிவு கட்டுவன்.
உம்மால கேரளா படிப்பு.
யார் இங்க உம்மால? யார் யார் யார்?
கேட்டாடா
ரெண்டாவது கேள்வி எதுமா?
வாழைப்பழ தோலுக்கும் சீப்புக்கும் ஒரு ஒற்றுமை.
வாழைப்பழ தோலுக்கும் டேய் டேய், வாழைப்பழ தோலுக்கும் சீப்புக்கும் எப்படிடா ஒற்றுமை இருக்கும்?
ஒற்றுமை இருக்குது.
என்ன ஒற்றுமைடா?
தெரியுமா தெரியாதா?
சரிடா, எனக்கு தெரியலடா.
தெரியலையா?
தெரியலடா.
எதுக்கு தான் அயல்நாட்டு போனா படிக்கிறது போனா மயில புடுங்க போனான்னு தெரியல.
டேய் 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 டேய், பாட சம்பந்தமா கேட்டா சொல்லலாம், நிறுவன சம்பந்தமா கேட்டா சொல்லலாம், ஆனா இது சம்பந்தம் இல்லாம இருக்குது.
பாடத்துல இருக்குது எல்லாம் கேரளா படிப்பு.
அப்படியா? கேரளா பாடத்துல இருக்கு.
ஆமா, வாழைப்பழ தோலுக்கும் தலைவார சீப்புக்கு ஒரு ஒற்றுமை.
சரி சரி, சொல்லு சொல்லு. என்ன வித்தியாசம்?
வாழைப்பழ தோலு காலை வாரி விடும், சீப்பு தலையை வாரி விடும்.
காலை மாறிவிடும். அடாடாடாடாடா, சபாஸ். டேய் டேய், இவனுக்கும் ஏதோ அறிவு இருக்குது.
எங்கேயோ இருக்கு வாட்டிவிட்டா இவன்.
அம்மால கேரளா படிப்பு,
மச்சான், நல்ல படிப்பு உன் படிப்பு.
கேரளா படிப்பு.
கேட்டியா? வேற யாரா கேட்க போறியா?
நீ கேளு.
இளவரச அவன் ஏதோ தெரியாத கேட்டா கம்மியாட்டி அவனு விடுங்க. நான் தெரிஞ்சுவ ஒன்று கேட்குற ஒரு ரெண்டு கேள்வி, வேற ஒன்றும் இல்லை.
டேய், அவனாவது ஏதோ கேட்டுட்டான், ஆனா உடனே நினைச்சதான் எனக்கு பயமா இருக்குது.
இல்லைங்க, பயப்படாதீங்க.
ஏன்னா
ஏன்னா நான் வந்துட்டாலும் பயப்படக்கூடாது.
ஆஹா,
ஏன்னா நீ வெளிநாடு போயிட்டு அயல்நாடு சென்று பட்ட படிப்புலாம் படிச்சுட்டு வரீங்க நீங்கள் அயல்நாட்டுக்கு.
உண்மைதான்.
ஐயா, சாமி பேர் கொண்ட பூ,
சாமி பேர் கொண்ட பூ
தலையில வைக்காத பூ என்ன பூ?
தலை. டேய், சாமி பேர் கொண்ட பூ தலையிலே வைக்காத பூ.
சைலண்ட் சைலண்ட். ஒரு வேளை விரிச்சிக்குமா?
டேய்
இல்ல,
விரிச்சிக்கும் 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 போ,
டேய் டேய், அது அப்படி சொல்லக்கூடாது, அது வராதுடா.
விரிச்சிக்கும்.
டேய், அது எங்க சாமி பேர் வந்தால? சாமின்னு பேர் வரணுமா? தலையில சூடாத பூ.
சூடாத பூ என்ன பூ?
டேய், எப்படி அறிவு? டேய் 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 டேய், சாமி எங்க வருது?
ஒருவேளை வாழைப்பூவா இருக்குமா?
வாழைப்பூ ஊற்றி துண்டு போடுங்கடா.
அறிவே யாருமா அது?
கண்டு மல்லியா?
டேய் டேய் டேய், சாமி பேர் வரலையே, சாமின்ற பெயர் வரணும். டேய் சொல்லுடா.
இத சொல்றவங்களுக்கு காலையில 10,000 ரூபாய் நான் கொடுத்துட்டு போறேன்.
10,000மா? டேய்
ஓ பூ
டேய்
மரியாதை சூத்த மூடி உட்காந்துடுறா.
டேய், ஏண்டா 10,000 ரூபாய் பரிசுன்ற ஒருவேளை
சாமந்தி பூ இங்க யாராவது தெரிஞ்சிருந்தா கூட சொல்லலாம். காலையில 10,000 ரூபாய் தரேன். சத்தியம் இது.
உப்பு
யார் புஷ்பா?
புஷ்பு எங்கேயோ இருக்குதுப்பா கைக்கு.
புஷ்பத்தை தலையில வைக்கிறாங்களே.
ஏரியில
ஓ சாப்பா.
சிகப்பா சாமின்னு பெயர் வரணுமாடா தம்பி?
செருப்பு செருப்பு
சாமி பேர் கொண்ட பூ, தலையில வைக்காத பூ என்ன பூ?
என்ன புறடே, நீ தானே சொல்லணும்.
சொல்றா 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 கேள்றா கேள்றா கேள்றா.
செருப்பு
10,000 ரூபாய் நான் தரேன், காலையில போயிட்டு வந்தா.
செருப்பு.
இல்லைன்னா அந்த ஊர்லயே கட்டி போட்டிருக்கேன்.
டேய், யாரு யாருப்பா குஷ்பு?
புஷ்பு கிடையாது, கஷ்பும் கிடையாது,
இல்ல டேய்
ஆஹா, செருப்பு செருப்பு
சுந்தர்சி சண்டைக்கு வந்துடுவார்.
டேய், இன்னும் கொஞ்ச
செருப்பு தான்,
செருப்பு இல்லை கருப்பு கிடையாது.
நேரம்
செருப்பு தான்.
சுமாரா உனக்கு தெரியுமா? உனக்கு நான் சொல்லிட்டா என்ன தரேன்?
எனக்கு தெரியும் எல்லாம்.
மேல சொல்லணும்.
சரி, என்னது என்னது என்னது?
நான் சொல்லிட்டா நீ எவ்வளவு தர?
நான் உனக்கு 1 ரூபா தரேன்.
ஒரு ரூபாவா?
ஆ ஆ.
மூடுறா பணம் சூத்த முடிக்கணும்.
மூக்குத்தி போ, மூக்குத்தி போ.
சைலண்ட் சைலண்ட் பேசாதீங்க.
ஆ, மூக்குத்தி போ.
யாருக்கும் தெரியல.
தெரியல.
சாமி கொண்ட பேர் பூ, தலையில வைக்காத பூ என்ன பூ தெரியுமா?
சாமந்தி பூ.
சொல்றா.
காலிஃபிளவர்.
காலிஃபிளவரா?
டேய் டேய், அது எங்கடா சாமி பேர் வருது?
ஓ காளி யாரு? சைலண்ட் சைலண்ட்.
டேய் காளி பராசக்தி தெய்வம்.
காளி யாரு? சாமி தானே? சாமி தானே?
தெய்வம்.
புலவர்னா என்ன?
புலவர் டேய், புலவர்.
பூத புலவர்னா யாரு?
புலவர் இல்லடா.
புலவர்னா யாரு? பூதானே அதுக்கு.
அடா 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 அடா.
காளி புலவர்.
டேய் டேய்
ஓகே ஓகே.
டேய் டேய் உண்மையிலே உனக்கு அறிவு தான்டா. டேய் டேய்.
இன்னொரு கேள்வி. அவர் ரெண்டு கேள்வி கேட்டா இன்னொரு கேள்வி கேட்க கூடாதா? ஐயா, உலகத்திலே சிறந்த பூ அடி மட்டும் மலரும், மொட மலராத பூ எந்த பூ?
டேய், நான் வந்த வழி பார்த்து போறேன், போங்கடா. டேய் டேய் டேய்.
பூவிலே சிறந்த பூ அடி மட்டும் மலரும், மொட மலராத பூ எந்த பூ? அது சொல்லுங்க பார்க்கலாம்.
டேய் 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 டேய்
சொல்லு சொல்லு
டேய்
மக்கா மக்கா கீழ்ச்சி போன ட்ரௌசர் சொல்ல பார்க்கலாம்.
டேய், யார் இங்க உக்கா மக்கா?
இவனு சொல்றேன், ஆட வாங்கி தந்துக்கிறேன்
டேய், வந்த வழி பார்த்து நான் இப்பவே பிளைட் டிக்கெட் போட்டு போயிட்டா. டேய்
ஐயா. இது மட்டும் எனக்கு சந்தேகத்தை தீர்த்துட்டா நான் போயிட்டே இருப்பேன்.
சரிடா. டேய் டேய், சத்தியமா எனக்கு தெரியலடா, சத்தியமா தெரியல.
உனக்கு தெரியாது. ஏ விட்டா உனக்கு தெரியுமாடா?
எனக்கு தெரியாது.
ஏய் அண்ணா, அண்ணா பேர் என்ன உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
பொம்மியா
எனக்கு தெரியும்.
என்ன சொல்ற?
செஞ்சா நான் சொல்ற மாட்டேன். உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாதுன்னு சொல்லு.
இல்லை, தேவையில்ல.
தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
வந்தனா தரோட்டு தலையா செதிரி போடு. தெரியல தெரியல சொல்லிட்டு போ, நானே சொல்லிட்டு போறேன். இந்த ஊர்ல அடி மட்டும் மலரும், மொன மலராத பூ என்ன பூ தெரியுமா?
என்னடா பூவு?
வாழைப்பூ. வாழைப்பூ எப்படி மொனை மலர்ந்துக்குதா?
டேய் டேய், ஏண்டா சரிடா, உங்க ரெண்டு
அடி மட்டும் தான் மலரும், மொனை எப்படி மலரும்? நம்மளே தான் மிச்சம் கிடக்கணும். இல்லாட்டி நாத்து சிட்டியா பூ அவனா கட்டி பார்த்தேன்.
பிளடி நான்சென்ஸ் இடியட் பிளடி. டேய், யார் சரிடா.
Oh my God, oh my God.
டேய் my God. சரி, இருவரும் பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க.
ஏ
உங்க இருவரையும் பார்த்து ஒரே ஒரு கேள்வி இந்த இளவரசர் கேட்கிற.
கேளு.
விடைய ஆமாண்டா ஆமாண்டா, ஒரு கேள்வி விடையை மட்டும் ஒழுங்கா சொல்லிட்டீங்க,
நீயா நீயா ஒரே கேள்வி கேள்வி.
ஏய்,
இன்னையோட இந்த கலைத்துறையை நிறைவு செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
சத்தியமா சொல்லு.
சத்தியமாடா, விடையை ஒழுங்கா சொன்னா.
சரி சொல்லு.
டேய், திருக்குறள் எழுதுனது யாரா?
சாலமன் பாப்பையா.
பையா சாலமர் பப்பையாவா?
பாவிங்களா? டேய், நீ சொல்ற யாரா இது?
திருக்குறள் யாரு?
டேய், நான் சொல்றேன் பாருடா, சொல்றா.
திருக்குறள் யாரு எழுதிந்தது? திருவள்ளுவர்.
யாரு கேட்டு எழுதினாரு?
டேய் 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 டேய், அறிவு கட்டுவனே.
என்ன
டேய், அதை சொல்லி கொடுறேன் அவனுக்கு.
என்னடா
அவர் டேய்
யாரு கேட்டு எழுதினார் அவரு?
உங்க அம்மாவை கேட்டு எழுதினாரா?
அம்மாவை கேட்டு எழுதினாராப்பா?
டேய், அவர் எழுதின முதல் திருக்குறள் என்னடா?
அகர மகர தகர தகர மகர மகர.
டேய் டேய் தம்பி, யாராச்சும் ஒருத்தர் வந்து அவர் எழுதின திருக்குறள் முதல் திருக்குறள் சொல்லுங்க பார்க்கலாம்.
வாடா கொஞ்சம் வாடா,
படிக்கிற குழந்தைங்க மேடம் சொல்லுங்க.
வாடா வாடா.
வா.
யாராவது ஒரு படிக்கிற குழந்தை மேடையில் சொல்லுங்க.
வாங்கடா, அடி மாடா, வாங்கடா.
அகர முதல் எழுத்தெல்லாம் மாதி பகவான்.
மேல படிக்கிற பசங்க சொல்லுங்க.
போடா போடா, ஏந்திரா போடா.
ஒரு படிக்கிற குழந்தை மேடையில் சொல்லுங்க பாப்போம். யாருமே இல்லையா படிக்கிற பசங்க மேடையில சொல்றதுக்கு பயப்படுறீங்க?
ஏய், நான் வர வைக்கிறேன். திருக்குறளை எழுதியது யாரு?
தமிழ்நாட்டுல எந்த குழந்தை சொல்லுவாங்க, அந்த பொண்ணு மேடையில பசங்க வந்து நிப்பாங்க.
டேய்,
போடா டேய், போடா டேய்.
வாடா, கை தட்டுடா, டேய், கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா. ஏய், என்ன அவங்ககிட்ட காது கடிக்கிற?
ஒண்ணு இல்ல.
ஏய், எதுவும் சொல்லக்கூடாது, குழந்தை அவனுக்கு தெரியும். தம்பி, உன் பேர் என்னப்பா? சத்தமா சொல்லுவா.
ஸ்ரீராம். ஸ்ரீராமா.
தம்பி, நீ எத்தனாவது படிக்கிற?
ஓய் தல
8ஆம் வகுப்பு. திருக்குறள் எழுதியது யாருமா?
பயப்படாம சொல், நாங்கிற பக்கத்துல பயப்படாம சொல்.
காந்தி தாத்தா யாருனாரு?
பயப்படாம பயப்படாம.
அவர் எழுதின முதல் திருக்குறள்.
பயப்படாம பயப்படாம சொல்லு. பயப்படாம சொல்றா.
ஸ்ரீராம். டேய் டேய், நீ தள்ளி போடா, குழந்தை பயப்படுறல.
தள்ளி போடா, தள்ளி போடா.
தம்பி, இப்ப சொல்லுமா.
ஆசை வச்ச ஆசை வச்ச பூ மூடி.
டேய் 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 பாவிங்களா, டேய் ஒழுங்கா, டேய் டேய் டேய், அறிவு
சும்மாடா போடா.
டேய்
ஏய்
ஒழுங்கா சொல்ல வந்த
சும்மாடா அது. ஏய் பின்னாடி ஸ்டாண்டுக்கு.
பின்னாடி ஸ்டாண்டுக்குது.
குழந்தை டேய்
நான் தப்பு பண்ணிட்டேன், தெய்வம் வர மாட்டேன்.
டேய், ஒழுங்கா சொல்ல வந்த குழந்தைய ஓட வச்சீங்கடா பாவிங்களா.
ஏய் போடா, எது இல்லடா போடா.
தம்பி, நீ ஒரே முறை சொல்லிட்டு போயிடுவா, எதுவும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். தைரியமா ஒரு நிமிஷம் வா. அண்ணாவை நம்பி தைரியமா வா. வா, ஒரே நிமிஷம் வா.
ஏய்
வந்தா ஒரு நீ மேடைக்கு வந்தா ஒரு பரிசு கொடுப்பேன், நீ நல்லா வாழ்க்கையில முன்னேற.
வாடா.
ஒரு நிமிஷம் வா, சொல்லிட்டு போயிடுவா.
பசங்களா அப்புறம்
இவ்வளவு நேரம் தம்பி, இவ்வளவு நேரம் இந்த ஒரே முறை சொல்லிட்டு போயிடுவா. எதுல வா, வா, ஏதாச்சும் இப்ப சொல்லுப்பா திருக்குறள். முதல் திருக்குறள்.
அகர முதலில் எழுத்தெல்லாம்
அதுல முதல்ல
இருடா.
ராஜபவன் முட்டை உள்ளு.
இந்த குழந்தைக்கு அதுவா தைரியம் இருக்கு. கை தட்டுங்கப்பா முதல்ல. ஊர் மக்கள் சார்பாகவும், ஊர் மக்கள் சார்பாகவும், எங்கள் ஆரணி ஆனந்தி நாடக மன்றத்து சார்பாகவும் இந்த குழந்தைக்கு மலர் மாலை பொன்மாலை எனக்கு கை தட்டுங்க. திருக்குறள் எழுதியது திருவள்ளுவர் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒரே நெக்ஸ்ட். திருக்குறள் எழுதியது திருவள்ளுவர் சொல்லி அடி சொல்லி.
ஏய்.
டேய், சரி போகட்டும். வேடிக்கை இல்ல, வாடிக்கையை விட்டு விட்டு என் தங்க ஏழரசை சந்திக்க வேண்டும். புறப்படு போகிற ஏழரசை.